அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, கோபத்தை குறைத்திடுவீர். கோபத்தில் கொதித்து சாபத்தை வாங்காதீர். கோபத்தில் கொதித்து சாபத்தை வாங்காதீர். கோபத்தை குறைத்து குறையிருந்தால் திருத்திடுவீர். கோபத்தில் கொதித்து சாபத்தை வாங்காதீர். கோபத்தை குறைத்து குறையிருந்தால் திருத்திடுவீர். தவறு செய்யா மனிதர்கள் தரணியில் யாருமில்லை. தவறு செய்யா மனிதர்கள் தரணியில் யாருமில்லை. தெரியாமல் செய்திருப்பார் தீங்கு என்று எண்ணாமல். தெரிந்தே செய்திருந்தால் தேவைக்கு செய்திருப்பார். தெரிந்தே செய்திருந்தால் தேவைக்கு செய்திருப்பார். முக்கிய தேவைக்கு முடியாமல் போனதனால் மனம் வெறுத்து செய்திருப்பார் மாற்று வழி இல்லாமல். தெரிந்தே செய்திருந்தால் தேவைக்கு செய்திருப்பார். முக்கிய தேவைக்கு முடியாமல் போனதனால் மனம் வெறுத்து செய்திருப்பார் மாற்று வழி இல்லாமல். மறுபடியும் செய்யாமல் மன்னிப்பும் கேட்டிடுவார். தப்பு தவறு செய்பவர்கள் தெரியாமல் செய்தாலும் தப்பு தவறு செய்பவர்கள் தெரியாமல் செய்தாலும் தண்டிக்க வேண்டியதுதான் தவறினை திருத்துதற்கு. தப்பு தவறு செய்பவர்கள் தெரியாமல் செய்தாலும் தண்டிக்க வேண்டியதுதான் தவறினை திருத்துதற்கு. அப்படியும் திருந்தாமல் அடிக்கடி அவர் செய்தால் அப்படியும் திருந்தாமல் அடிக்கடி அவர் செய்தால் அவரை ஒதுக்கிவிட்டு அடுத்தவரை பார்த்திடலாம். அப்படியும் திருந்தாமல் அடிக்கடி அவர் செய்தால் அவரை ஒதுக்கிவிட்டு அடுத்தவரை பார்த்திடலாம். அனைத்திற்கும் கோபம் ஆகாது எப்போதும். அனைத்திற்கும் கோபம் ஆகாது எப்போதும். நிதானத்தை கடைபிடித்து நியாயத்தை சரிபார்த்து நிதானத்தை கடைபிடித்து நியாயத்தை சரிபார்த்து உண்மை நிலவரத்தை உள்மனதில் கணக்கிட்டு நியாயத்தை நிலைநாட்ட நியாயமான கோபம் கொள். அனைத்திற்கும் கோபம் ஆகாது எப்போதும். நிதானத்தை கடைபிடித்து நியாயத்தை சரிபார்த்து உண்மை நிலவரத்தை உள்மனதில் கணக்கிட்டு நியாயத்தை நிலைநாட்ட நியாயமான கோபம் கொள். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.